வணக்கம், rk Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது raagu keathu peyarchi. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக கடகத்திலே ராகுவும் மகரத்திலே கேதுவும் இருந்தார்கள். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மாசி மாதம் ஒன்றாம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் அன்று நவமி திதியில் கடகத்திலே இருக்கின்ற ராகு பகவான் ரெண்டு மணி அளவிலே மிதுனத்திற்கும் கேது பகவான் தனுசுக்கும் வருகின்றார். இவர்கள் ஒன்றரை ஆண்டு காலம், அதாவது முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மிதுனத்திலே ராகுவும் தனுசிலே கேது பகவானும் சஞ்சரிப்பார்கள். இப்பொழுது அவர்களுடைய என்னென்ன பலன்கள் செய்ய போகிறார்கள் பன்னெண்டு ராசிக்கும் என்பதை சொல்லப் போகின்றோம். அவர்கள் நின்ற இடத்து பலனும், அவர்களுடைய பார்வை மூன்றாம் பார்வை, பதினோராம் பார்வை, ஏழாம் பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களும், அதேபோல் கேது பகவான் நின்ற இடத்தினுடைய பலனும், அவருடைய மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பதினோராம் பார்வையினுடைய பலனும் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை சொல்லும் பொழுது மனதிலே குரு பகவானுடைய சஞ்சாரத்தையும் சனி பகவானுடைய சஞ்சாரத்தையும் மனதில் வைத்து அவர்களுடைய பெயர்ச்சியும் மனதில் வைத்து தான் சொல்ல இருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பன்னெண்டு ராசிக்கும் ராகு கேது பெயர்ச்சியை சொல்கின்றோம். நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்திற்கும். இதை அடிக்கடி நாங்கள் சொல்லி வருகின்றோம். உதாரணமாக ஒருவர் கன்னிகா லக்னம் என்றால் அவர் கன்னிகா லக்னத்தையும் பார்க்க வேண்டும். ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். ராகு கேது பெயர்ச்சியாகட்டும் மாத பலனாகட்டும், அப்படி பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற அந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேஷ ராசிக்கு இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சி எப்படி என்பதை பார்ப்போம். பதிமூன்றாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இவ்வளவு நாள் மேஷத்திற்கு நான்கிலே இருந்த ராகு பகவான் மூன்றுக்கும், பத்திலே இருந்த கேது பகவான் ஒன்பதுக்கும் வருகின்றார். பாபகிரகங்கள் நாளிலே இருக்கலாம், நல்லதுதான். ஆனால் நாளிலே இருந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு அவர்கள் நன்மையை செய்யவில்லை என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. அதற்கு காரணம், கேது பகவானுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் தனக்கு பன்னெண்டிலே மறைந்ததும் ராகு பகவானுக்கு ஆறிலே இருந்துதான் ஒரு காரணம். இப்போது அவர்கள் இந்த ராகு கேதுனுடைய கிரக பயிற்சி ராகு மூணிலும் கேது ஒன்பதிலும் வந்திருக்கின்றார். மூணு ஆறு பதினொன்னு ராகு கேதுக்கு மிக மிக அற்புதமான இடம். அந்த வகையிலே ராகு பகவான் மிக சிறந்த நல்ல பலன்களை மேஷராசிக்கு தரப்போகிறார். கேது பகவான் தரமாட்டாரா என்றால் அவரும் கட்டாயம் தருவார். அதற்கு காரணம், ஒன்பது என்பது ஒரு உயர்ந்த இடம். எந்த கிரகமாக இருந்தாலும் சில நன்மைகளை செய்வார்கள். ஒன்பதிலே ராகு பகவான் அமர்ந்ததால் ஒரு சில மைனஸ் பாயிண்டும் நடக்கும். அது எப்படி, எந்த காலகட்டத்தில் எப்படி பிறகு அவர் நல்லதை செய்வார் என்பதையும் இப்பொழுது தெளிவாக பார்ப்போம். இப்பொழுது ராகு கேது பயிற்சிகளை தெளிவாக பார்ப்போம். முதலில் ராகுவை பற்றி பார்ப்போம். ராகில் மூன்றில் நின்ற பலன் என்ன என்றால், உங்களுடைய தைரியம், உங்களுடைய வெற்றி, உங்களுடைய சாதனை, உங்களுடைய வீரம், மூன்றாம் இடத்து பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். எல்லா வகையிலும் நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சியால் முழு நல்ல பலன்களை ராகு தருவார் என்பது உண்மை. ராகு நின்ற இடத்து பலன் மிக மிக அற்புதமாக உள்ளது. அவர் பார்க்கின்ற பார்வையினுடைய பலன்களை பார்ப்போம். அவர் பதினோராம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கின்றார். உங்கள் ராசியை பார்த்ததனுடைய பலன் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய செயல்பாடு, வெற்றி, தெய்வ கடாட்சம் என்பது மிக மிக அற்புதமாக இருக்கும். அதுவும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு எட்டிலே இருக்கின்ற குரு பகவான் ஒன்பதற்கு மாறிய பிறகு அவரும் உங்கள் ராசியை பார்ப்பார். அப்பொழுது மிக மிக ஒரு யோக காலமாகவும் ஒரு அதிர்ஷ்ட காலமாகவும் மாறும் என்பதுதான் ராகு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய மிக அற்புதமான பலன். அடுத்ததாக மூணாம் பார்வையாக அவர் ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய ம உங்களுடைய ஆசை, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய மகிழ்ச்சிகள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் திட்டங்கள். அதிலே ஒரு சில சங்கடங்களும் முயற்சிகள் தங்கு தடையாக இருக்கும். அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தனுசிலே இருந்து ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பார். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் பரிபூரணமாக உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக அற்புதமாக கை கொடுக்கும் என்பது ராகு பகவானுடைய உங்களுடைய ஐந்தாம் வீட்டையும் மூணாம் பார்வையாக பார்க்கக்கூடிய மிக மிக அற்புதமான பலனாக அமையும். ராகுவினுடைய ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். அங்கு சனி பகவானும் இருக்கின்றார், கேதுவும் இருக்கின்றார். ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனுடைய பலன் உங்களுடைய தந்தை, தந்தையினுடைய வர்க்கம், குலதெய்வத்தினுடைய அருள், உங்களுடைய அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் தங்கு தடையாய் இருக்கும். அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அந்த குரு பகவான் ஒன்பதற்கு சென்றதும் இறைவனுடைய அருளாலும் உங்களுடைய முன்னோர்கள் குலதெய்வத்தினுடைய அருளாலும் மிக மிக எல்லா வகையான அதிர்ஷ்டத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் நீங்கள் அடைந்து மிகப்பெரிய அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிக மகத்தான சாதனை நீங்கள் படைப்பீர்கள் என்பது ராகு பகவானுடைய ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டில் படுகின்றதனுடைய பலன் மிக மிக தெளிவாக நமக்கு தெரிவிக்கிறது. இப்போது கேது பகவானுடைய நின்ற இடத்தை பலனை பார்ப்போம். கேது பகவான் ஒன்பதில் இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் தனக்கு பன்னெண்டில் இருக்கின்றார். ஏதோ ஒரு வகையில் தந்தை தந்தை தந்தையினுடைய வர்க்கத்தில் ஒரு சில மனக்கசப்புகளோ அல்லது சுப விரயங்களோ அல்லது வீண் விரயங்களோ அவர் அவருடைய சொந்த ஜாதகத்தின் பிரகாரம் ஏற்படலாம். ஆனால் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு குரு ஒன்பதுக்கு வந்த பிறகு தந்தையாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் தெய்வ கடாட்சத்தினாலும் அதிர்ஷ்டத்தினாலும் மிக மிக அற்புதமாக அவர் நின்ற இடத்து பலனை உங்களுக்கு வாரி வழங்குவார் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அவர் மூணாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்க்கின்றார். சனி பகவானும் பதினோராம் வீட்டை பார்க்கின்றார். பதினோராம் வீடு என்பது உங்களுடைய வெற்றி, உங்களுடைய மகத்தான சாதனை, தனப்பிராப்தி, வியாபாரம், நண்பர்களுடைய ஆதரவு, மூத்த சகோதரம், சகலவிதமான சாதனைகளும் வெற்றிகளும் உங்களுக்கு தங்குதடை இல்லாத அந்த கேதுனுடைய மூணாம் பார்வையாக பதினோராம் வீட்டில் படுவதால் மக மகத்தான பலன்களை அவர் தருவார் என்றது தெளிவாக தெரிகிறது. பதினோராம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பார். ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் ஏழாம் வீடு என்பது கணவன் மனைவி, காதல், நண்பர்கள், கூட்டு வியாபாரம், திருமணம், திருமண தடை இருந்தால் திருமண தடை விலகுவது என்று மிக மிக அற்புதமான பலன்களை தருவார். ஏழாம் வீட்டை கேது பகவான் பார்ப்பதால் எப்படி தருவார் என்று நீங்கள் நினைக்கலாம். ஏழிலே ராகு கேது இருந்தால் திருமண தடை, ஆனால் பார்த்தால் விசேஷம். பார்ப்பதற்கும் கிரகங்கள் இருப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளது. ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் அது சுக்கிரன் வீடு என்பதனாலும் ராகு கேதுக்கு நட்பு வீடு என்பதனாலும் மிக மிக மகத்தான பலன்களை இந்த ராகு கேது உங்களுக்கு வழங்குவார். ஏழாம் வீட்டின் மூலமாக எல்லா விதமான நல்ல பலன்களையும் வழங்குவார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஆக ராகு நின்ற இடத்தினுடைய பலனும் அவர் பார்க்கின்ற ஐந்தாம் வீடு, ஒன்றாம் வீடு, ஒன்பதாம் வீடு பலனும், கேது நின்ற வீட்டின் வீட்டின் பலனும் பதினோராம் வீடு, மூன்றாம் வீடு, ஏழாம் வீட்டினுடைய பலனும் மிக மிக அற்புதமாக உள்ளதால் இந்த raagu keathu peyarchiயால் குறிப்பாக குரு பயிற்சிக்கு பிறகு மேஷ ராசிக்கு மகத்தான அதிர்ஷ்டமும் மகத்தான சாதனையும் இந்த raagu keathu peyarchiயால் நீங்கள் படைக்கப் போகிறீர்கள் என்பது கிரக நிலைகள் ராகு கேதுனுடைய பயிற்சிகள் நமக்கு தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். இப்பொழுது மேஷ ராசிக்கு தெய்வ வழிபாட்டு அதாவது பரிகாரத்தை பார்ப்போம். மேஷத்திற்கு நீங்கள் இந்த raagu keathu பெயர்ச்சியின் பொழுது முடிந்தவர்கள் ஒரு முறை பிள்ளையார் பட்டிக்கோ அல்லது திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள விநாயகர் பெருமானையோ தரிசித்து வந்தால் எல்லா வகையான நன்மையும் உண்டாகும். ஸ்ரீரங்கத்திற்கும் முடிந்தவர்கள் காளாஸ்திரிக்கும் ஒரு முறை சென்று வந்தால் மகத்தான பலன்கள் அடையலாம். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் சென்று தரிசனம் செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த படத்தை வைத்து வணங்குவது எல்லா வகையிலும் நன்மையும் உங்களுக்கு தரும்.